ஹாய், டி நகர் விவி க்ளோ நேச்சுரலில் இன்றைக்கி செல்ஃப் makeup தான் பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் அண்ட் ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் வாங்கின Products வச்சு எப்படி நம்ம செல்ஃப் makeup பண்ணிக்கிறதுங்கிறது இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஓகே, கண்டிப்பாக மாய்ஸ்சரைசர் பண்ணிட்டு தான் நம்ம makeup பண்ணணும். ஸோ வந்துட்டு நான் எடுத்துக்கிறது இந்த பிங்க் தான். என்னடா அதிகமாக போடுறேன்னு பார்க்க வேண்டாம், என்னோடது லைட்டாக ட்ரை ஸ்கின்னு. ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. என்னோடது கொஞ்சம் ட்ரை ஸ்கின்னு தான், நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த இங்கெல்லாம் ட்ரை இருக்கும். ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் ஸ்டெப் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இது ஆக்சுவலி நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துப்போம்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். இது வந்து லிப் லைனர், லிப்ஸ்டிக். இன்றைக்கி இன்னொரு மேஜிக்கும் இதில் நான் பண்ண போகிறேன். நான் மேக்ஸிமம் வந்து ஐஷேடோ அதிகமாக நான் போட மாட்டேன். ஆனால் வந்து இந்த லிப்ஸ்டிக்கை வந்து யூஸ் பண்ணிப்பேன். இந்த லிப்ஸ்டிக் ஐ ஷேடோவாக யூஸ் பண்ண மாட்டேன். பட் இந்த லிப்ஸ்டிக்கை வந்து 3 in 1 use பண்ணிப்பேன். ஸோ இதை நீங்கள் ஒன்ஸ் பண்ணிங்கன்னா அதுக்கடுத்து இதை தான் லைக் பண்ணுவீங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் இதில் வந்துட்டு இப்போ நான் போட்டு காமிக்கிறேன். இதில் பாருங்கள், நான் வந்து ஃபஸ்ட்டு ஐ makeup தான் பண்ணுவேன். ஐ makeup பண்ணிட்டு தான் நான் ஃபேஸ்க்கு போவேன். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் அது ஈஸியாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, அவ்வளோதான் என்னோடய ஐ ஷேடோ இவ்வளோதான். இதுதான் நான் எப்போவுமே போடுவேன். ஐ ஷேடோ பேலட்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் போட்டுப்பேன். இது வந்து உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாகவே இருக்கும். எப்போவுமே எல்லோரும் ஐ மேக்கப்புக்கு ஃபஸ்ட்டு வந்து லைனரில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் நான் வந்து மஸ்காராவில் தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா ஒரு சின்ன டிப்ஸ், மஸ்காரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஐலைனர் போடுங்களேன், கண் வந்து ரொம்ப அழகாக கொஞ்சம் ப்ராடாக தெரியும். அண்டு லேஷஸ்லாம் கொஞ்சம் போல்டாக தெரியும், நல்லாயிருக்கும், லுக் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இது வந்து இப்படி தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு ஐலைனர் போட மாட்டேன், ஃபஸ்ட்டு மஸ்காரா போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் லைனர் போடுவேன். பாருங்கள், நீங்களே லுக்கு பாருங்களேன், நீங்களே லுக்கு பாருங்கள். இதுவும் மேப்ளினோடது தான், இதுவும் மேப்ளினோடது.
நல்ல வால்யூமைஸ்டாக தெரியும். இது நம்ம வந்து லைனர் பண்ணிவிட்டு நீங்கள் மஸ்காரா பண்ணுறதுக்கும் மஸ்காரா பண்ணிவிட்டு நீங்கள் லைனர் பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட் நீங்கள் பார்ப்பீங்க. ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அதோட இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து டெய்லி makeup உங்களுக்கு, இது வந்து ரெகுலர் மேக்கப்புக்கு. ஸோ இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து மேலே மட்டும்தான் பண்ணுவேன், கீழே இருக்க லேஷஸில் போட மாட்டேன். காஜலும் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். நான் மஸ்காரா அண்ட் ஐலைனர் அவ்வளோதான் நான் யூஸ் பண்ணுவேன். அண்ட் then next வந்து மஸ்காராவும் சரி ஐலைனரும் சரி நான் நிறைய பிராண்ட் யூஸ் பண்ணுவேன். ஸோ இது ஒரு பிராண்டு. அண்ட் then இதுக்கப்புறமா வந்து லைனர் போடுங்க. லைனர் போடும்போது அதோட லுக் பாருங்கள், ஃபைனல் லுக் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, சி லுக் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தெரியுதா? இது வந்து லைனர். ஓகே, மஸ்காரா பண்ணிவிட்டு ஐலைனர் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கண்ணே பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா போல்டாக இருக்கும். சி பாருங்கள், தெரியுதா லுக் தெரியுதா உங்களுக்கு? இதுக்கப்புறம் வந்து ரொம்ப சிம்பிளாக makeup முடிஞ்சிடும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரொம்ப ஹெவியெல்லாம் எதுவும் பண்ணிக்க வேண்டாம். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா கன்சீலர். இதுவும் மேப்ளினோடது தான். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கன்சீலர். ஸோ இதை வந்து லைட்டாக போட்டுக்கலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் ஃபவுண்டேஷன்லாம் போட மாட்டேன், வெறும் கன்சீல் மட்டும்தான் பண்ணுவேன். உங்களுக்கும் இது ஓகேவா இருக்குன்னா நீங்கள் வெறும் கன்சீல் மட்டும் பண்ணிக்கலாம். இதுவே ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஒன்ஸ் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் then நான் ஸ்பாஞ்செல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், என்னோடய கையிலே நான் வந்து பிளண்ட் பண்ணிவிடுவேன். ஸோ இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
என்னடா கன்சீலரை இப்படி பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறீங்க. பட் நான் இது ரெகுலராக இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபினிஷிங்கும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக கிடைக்கும். இதை நீங்கள் ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணுறதுக்கு கையில் நீங்கள் பிளண்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ஃபினிஷிங் கிடைக்கும். நமக்கு தெரியும் எங்கே அதிகமாக இருக்குது கம்மியாக இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம அது மாதிரி ஸ்பாஞ்சிலே பாதி போயிடும். ஸ்பாஞ்சில் பாதி போனதுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்கிறது நம்ம அங்கங்கே பேச்சஸ் மாதிரி பண்ணிவிடுவோம். ஸோ இதை நீங்கள் கையில் பண்ணும்போது உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக கிடைக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கன்சீலர் இப்படி பண்ணலாமான்னு யோசிப்பீங்க, பட் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து கன்சீல் பண்ணிட்டோம். கன்சீல் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், ஆக்சுவலி இது வந்து எனக்கு ஆக்டிவ் பிம்பிள், கொஞ்சம் பெயின் இருக்குது. அதனால தான் நான் அதில் எதுவும் கவர் பண்ணுறதுக்கு 5 டேஸ் ஆச்சு. பட் இன்னும் கொஞ்சம் பெயின் இருக்கிறதுனால நான் அதில் எதுவும் ரொம்பலாம் போட்டு டம்ப் பண்ணல. ஸோ வெறும் கன்சீல் தான் பண்ணியிருக்கோம், எதுவுமே பண்ணல. நான் ஃபவுண்டேஷன் எப்போவுமே அவ்வளோ போட மாட்டேன், கன்சீல் மட்டும்தான் பண்ணுவேன். ஸோ இதோட லுக் பாருங்கள். அண்ட் ஃபைனலாக இதுக்கு மேலே வந்து நான் காம்பேக்ட் போட்டுருவேன். அதுவும் வந்து மேபெலின் ஃபிட்மி தான். இது வந்து காம்பேக்ட் வந்து லைட்டாக தான் போட்டுப்பேன், ரொம்ப ஹெவியெல்லாம் போட மாட்டேன். இந்த கன்சீல் வந்து ஃபிக்ஸ் ஆகிறதுக்காக மட்டும்தான். ஸோ வந்து இதை லைட்டாக அவ்வளோதான், இது மட்டும்தான். நான் பவுடராக எடுத்து போடுறது அப்படிலாம் கிடையாது, சும்மா லைட்டாக ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த காம்பேக்ட் போடுறது. அண்ட் then final வந்து நம்ம யூஷுவல் லிப்ஸ்டிக். இது உங்களுக்கே தெரியும், நம்ம லாஸ்ட் டைமே வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ பாருங்கள், லிப் லைனராக போட்டப்புறம் நீங்கள் ஏதாவது லிப்ஸ்டிக் வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து இதையே தான் யூஸ் பண்ண போகிறேன். எல்லாமே இதுதான், ஐ ஷேடோவும் இதுதான், லிப்ஸ்டிக்கும் இதுதான், லிப் லைனரும் இதுதான் எனக்கு. ஸோ பாருங்கள், நான் ரொம்பலாம் போடலை, வேணும்னா பாருங்கள், லிப்ஸ்டிக் அப்படி தெரியும். அவ்வளோதான், லிப்ஸ்டிக் அண்ட் லிப் லைனர் முடிஞ்சது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம வந்துட்டு பாரு, இது நான் ஃபஸ்ட்டே போட மாட்டேன், ஆக்சுவலி லாஸ்ட்டாக தான் போடுவேன். அதனால் வந்துட்டு பாருங்கள், லாஸ்ட் அப்ளிகேஷன் நமக்கு வந்து ஐப்ரோ பவுடர். ஐப்ரோ பவுடர் இது நான் வந்து ரெகுலராகவே யூஸ் பண்ணுவேன். இது வந்து ஏடிஎஸ் பிராண்டு, ரொம்ப நல்லாயிருக்கும். ஜஸ்ட் ஒரு ஃபில்லிங் மட்டும்தான். ஃபினிஷ்ட், அவ்வளோதான். அவ்வளோதான், ஃபினிஷ்ட். ஓகே, ஆக்சுவலி இவ்வளோ தாங்க makeup ஃபினிஷ்ட். பார்த்தீங்களா லுக், பார்த்தீங்களா உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம ரெகுலர் யூஸ்க்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃபினிஷிங் பாருங்கள், நீங்கள் எப்படி வேணாலும் டச் பண்ணுங்கள். நீங்கள் செட்டிங் ஸ்ப்ரேயும் போட வேண்டாம், எதுவும் போட வேண்டாம், பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எதுவுமே இருக்காது. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் கன்சீல் மட்டும் பண்ணால் போதும், பவுடர் பண்ணிக்கோங்க. பவுடர் கூட லைட்டாக தான் நான் பண்ணியிருக்கேன், ரொம்பலாம் போட்டு ஃபிக்ஸ் பண்ணல. ஸோ லைட்டாக கன்சீலர் மட்டும் போட்டுட்டு ஐ மேக்கப் அண்ட் லிப்ஸை மட்டும் நீங்கள் ஹைலைட் பண்ணிவிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஃபுல் ஃபில்லான ஃபினிஷிங் மேக்கப் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு office use, regular use எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டேயும் இருக்கும் உங்களுக்கு, நல்லாவே ஸ்டே இருக்கும். எனக்கெல்லாம் வந்துட்டு ஈவினிங் வரைக்குமே ஸ்டே இருக்கும். அதுக்கப்புறம் நான் தான் வந்து ரொம்ப டயர்டாக இருந்தால் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிடுவேன். ஸோ வந்து நல்ல ஸ்டே இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஹேண்ட்பேக்லேயே ஈஸியாக போட்டு கேரி பண்ணிக்கலாம். 5 Products தான். ஸோ இதை நீங்கள் வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு கூட நீங்கள் makeup ஈஸியாக பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், உங்களுக்கு ஃபினிஷிங் பாருங்கள்.
ஸோ இவ்வளோ தான் சிம்பிளாக முடிஞ்சது. makeup பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள், தெரியுதா? ஒரு ஃபுல்ஃபில்லான makeup ஃபினிஷ்ட், அவ்வளோதான் முடிஞ்சுது. இவ்வளோ தான் லுக்கு. இது டெய்லி யூஸ்க்கு உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Okay, thank you, bye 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 bye.